இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும் அந்த பூமியில் தனக்கென்று இடம் வேண்டும் பிள்ளைகளா எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா உரித்தற்ற காணி மற்றும் தொடர் மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய் உறுதி பத்திரங்கள் கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரிய நேத்திரன் அவர்களின் சங்க சின்னத்திற்கு வாக்களிக்கும்படி கேட்டு என்று உங்கள் முன் வருகின்றேன் இந்த எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஏன் நாங்கள் அரிய அவர்களின் சங்க சின்னத்திற்கு மட்டும் வாக்களிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கு சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் நாங்கள் தமிழ் மக்கள் எல்லோரும் ஓரணியில் சேர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் தேவையில் ஓரணியாக திரண்டு அதன் மூலம் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளையும் அவிலாசைகளையும் மட்டுமல்ல எங்களுடைய செயற்பாடுகளையும் ஒருங்கிணைத்து தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டிய மிக உன்னதமான தருணத்தில் இங்கு இருக்கின்றோம் அத்தகைய நிலைமையில் தமிழர் ஒரு சரப்பாக எவ்வாறு திரழ்கின்றோமோ அதே போன்றுதான் நாங்கள் சிங்கள மக்களையும் சிங்கள ஆட்சியாளர் தரப்பையும் ஒரு தரப்பாக கொள்ள வேண்டியிருக்கிறது கடந்த எழுபது எண்பது வருஷங்களாக அவர்கள் தங்களுக்கு கூறுபட்டு நின்று மாறி மாறி எங்களுக்கு தரக்கூடியவர்களை ஒருவரை ஒருவர் மறுத்து நின்று குழப்பியுள்ளார்கள் எனவே அத்தகைய நிலைமையில் நாங்களும் அந்த அந்த சடுகுடு ஆட்டத்துக்குள் அவர்களை கூறுபடுத்தி ஒரு பகுதியோடு சேர்வதன் மூலமோ ஒரு பகுதியோடு ஆதரவு அளிப்பதன் மூலமோ மறுபகுதியை எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய வேண்டு அபிலாசைகளுக்கு எதிராக செயல்படுவதற்கு தூண்டுவதற்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடாது சிங்கள மக்களும் சிங்கள அரசியல் தரப்புகளாக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி எந்த தரப்புகளாக இருந்தாலும் சரி எந்த வேட்பாளராக இருந்தாலும் சரி அவர்கள் அனைவரும் ஒன்றுபட்டுத்தான் இந்த இலங்கையின் தேசிய இன பிரச்சனையை தீர்வு காண்பதற்கான ஒரு முகமாக தமிழர் சிறப்போடு பேச வேண்டும் ஒரு சின்ன சின்ன நலன்களுக்காக பேரன் இலங்கையை நீடித்த அமைதிக்கும் தமிழ் மக்களிடம் சிங்கள மக்களுடைய சுபிச்சமான எதிர்காலத்துக்கும் ஒரு நிலையான அரசியல் தீர்வை கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு சிறப்புகளும் தங்களுக்குள் முதல் ஒருமித்த வர வேண்டும் அவ்வாறு வர வேண்டும் நாங்கள் எவ்வாறு பொது வேட்பாளர் ஊடாக எங்களுடைய கருத்துறை வேட்பாடை கட்டியெழுப்போம் போகின்றோமோ அதே போன்று தென்னிலங்கையிலும் உள்ள வேட்பாளர்கள் தங்களுக்கு எவ்வாறு போட்டி போட்டாலும் எங்களுடன் தேசிய இன பிரச்சனையை கையாளுகின்ற விடயத்தில் அவர்கள் ஒன்றுபட்ட தளமாக வர வேண்டும் எனவே நாங்கள் அவர்களுக்குள் போய் இவர் நல்லவர் அவர் கூடாதவர் இவருக்கு ஏலும் அவருக்கு ஏலாது இவர் செய்வார் அவர் செய்ய மாட்டார் இவர் சொல்லி உள்ளார் அவர் சொல்லவில்லை என்றெல்லாம் நாங்கள் அடையாளம் காண முடியாது நாங்கள் அவர்களே எல்லாம் ஒரு ஒருதரப்பாக கருதுவோம் எனவே நாங்கள் அவர்களுக்கு வாக்களிக்க தேவையில்லை அது சிங்கள மக்களை தீர்மானிக்கோம் அவர்களுக்கு வாக்களிப்பது வெற்றி நாங்கள் நாங்கள் ஒரு தரப்பாக எங்களை கட்டியெழு்போம் சிங்கள மக்களையும் சிங்கள தரப்பாரையும் கூட நாங்கள் கூறுவோம் நீங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு தரப்பாக பாருங்கள் அப்ப அப்பொழுதுதான் நாங்கள் இலங்கைக்கான தேசிய பிரச்சனையை தீர்க்க முடியும் என்று சொல்லி ஏனென்று அல்லது முதன்மையாக இருக்கின்றார் அதை விடுத்து இது ஒரு சாதாரண சிங்கத்தின் அனுகூலங்களுக்காக சோரம் போகின்ற விடயம் அல்ல இந்த விட தெளிவாக இருக்க வேண்டும் இம்முறை தமிழ் மக்கள் வாக்களிக்கும் போது இந்த விடயத்தில் கட்டாயமாக சங்கு சின்னத்துக்கு மட்டும்தான் வாக்களிக்க வேண்டும் ஏனைய தெரிவுகளுக்கு அவர்கள் போகக்கூடாது அதே போன்று நாங்கள் இலங்கையில் வாழுகின்ற ஏனைய மக்களையும் தேசிய இனங்களையும் சிங்கள மக்கள் முஸ்லிம் மக்கள் மலைய மக்கள் அனைவரையும் கூட கேட்கின்ற ஒரு விடயம் என்ன என்று சொன்னார் தமிழ் மக்களை ஒன்று கொண்ட பலமாக ஒருமித்த சக்தியாக திரட்டுவதற்கு நீங்கள் ஆதரவளிக்கும் வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன் எனவே இந்த இடத்தில் பொது வேட்பாளர்களுக்கு நீங்கள் சங்க சின்னத்துக்கு ஆதரவு மூலம் தமிழ் மக்கள் தங்களுக்குள் கூறுபட்டு இருந்து பல்வேறு அரசியல் கருத்தை முரண்பட்டுக் கொண்டு ஒரு சரியான திசை நோக்கி முன்னோக்கி நகர முடியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கின்ற இந்த அவல நிலையில் இருந்து தமிழ் மக்கள் மாறுவதற்கும் ஒரு உறுதியான பலம் கொண்ட சக்தியாக தமிழ் மக்கள் மாறுவதன் மூலம் நீங்களும் கூட உறுதியான சக்திகளாக இந்த பல தேசிய இனங்கள் வாழுகின்ற இந்த தீவில் பல தேசிய இனங்களை ஒருமித்து வாழக்கூடிய சமமான அங்கீகாரம் கொண்டு ஒருமித்த இனங்களாக மாறக்கூடிய வாழக்கூடிய வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும் அதன் மூலம்தான் நிதியான தீர்வை கண்டறிய முடியும் இலங்கையின் தேசிய இன பிரச்சனை என்பது ஒரு அதிகார பரவலாக்கல் பற்றிய பிரச்சனையும் அதிகார பாய்வு பற்றிய பிரச்சனையும் நிர்வாக அதிகாரங்களை கையளிப்பது பற்றிய பிரச்சனையோ சில அபிவிருத்தி பிரச்சனைகளை கையாளுவது பற்றிய பிரச்சனையோ அல்ல இந்த தீவில் வாழுகின்ற தேசிய இனங்களை அங்கீகரிப்பது பரஸ்பரம் அங்கீகரிப்பது என்பதுதான் முதலாவது பரஸ்பரம் அங்கீகரித்தால் அடுத்ததாக அவர்களுக்கான உரிமை அவர்கள் வாழுகின்ற பிரதேசங்களில் அவர்கள் தங்களுடைய ஜனநாயக பெரும்பான்மையை கட்டமைத்து தேசிய அரசுகளிலோ அல்லது பெரும் நடுவு நடுவ ஆட்சியிலோ ஒன்றிணைந்த ஆட்சியிலோ சேரும் போது பணம் கொண்டவர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளை கட்டமைக்க வேண்டும் நாங்கள் நான்கு ஐந்து தேசிய இனங்களாக இந்த தீவில் இருக்கும்போது பலன் கொண்ட தூண்களாக அந்த தேசிய இனங்களை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழ் மக்கள் தங்களை ஒரு பலன் கொண்ட தேசிய இனங்களாக அரசியலும் பொருளாதாரத்திலும் வாழ்வியலிலும் சமூகவியல் மேனியுடையங்களும் தங்களை ஒன்றிணைக்க வேண்டும் எனவே அந்த நோக்கத்திற்காக தான் நாங்கள் பொதுவேட்பாளரை முன்னிறுத்தியுள்ளோம் எனவே பதவேட்பாளர்களாக நாங்கள் ஒன்றிணைவோம் சங்க சின்னத்துக்கு மட்டும் நாங்கள் வாக்களிப்போம் ஏனைய வேட்பாளர்களை நாங்கள் கூறு போட தேவையில்லை அவர்கள் தங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை கா தேர்தலுக்கு பின்பும் ஒரு ஒற்றுமையாக வந்து எங்களுடைய தீர்க்க நாங்கள் அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவோம் நாங்கள் அவர்களை கூறுபடுத்தி அவர்களை மதிப்பீடு செய்கின்ற விஷ பிரச்சனைக்கு நாங்கள் போக தேவையில்லை எனவே இன்றைய எங்களுடைய வேண்டுகோளாக இருப்பது நீங்கள் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் உங்கள் அயலும் உங்களை சுற்றி சூழலும் உங்கள் நண்பர்களும் அனைவரும் தவறாமல் இயல்பு வாக்குச்சாவடிகளுக்கு சென்று திரு பாக்கிய செல்லம் அரியணேத்தன் அவர்களுடைய சின்னமான சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் மக்களை ஒரு சிற்சியாக கட்டமைப்பதன் மூலம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றுக்கு பின் நாங்கள் முன்னெடுக்கின்ற தமிழ் தேசத்தை கட்ட கட்டியெழுப்புவதற்கான அந்த மிகப்பெரிய நீழ்தி நிகழ்ச்சி திட்டத்தில் நிகழ்ச்சி திட்டத்துக்கு வலுக்கூட்டுமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம் இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும் அந்த பூமியில் தனக்கென்று இடம் வேண்டும் வாங்க பிள்ளைகளா எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா உரித்தற்ற காணி மற்றும் தொடர் மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள் கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அழிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்